காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று இருபத்தி ஏழு. பராசக்தியின் ஆனந்தமும் சாந்த ஆத்மாவிலேயே. லலிதா சகஸ்ரநாமத்திலே அம்பாளுக்கு ஒரு பெயர், ஸ்வாத்மானந்த லவீபூத பிரம்மாத்யானந்த சந்ததிஹி என்று இருக்கிறது. பிரம்மாதி தேவதைகளுடைய அத்தனை ஆனந்த வரிசைகளையும் தன்னுடைய ஆத்ம ஆனந்தத்தில் லவலேசமாக்கி விடுபவள் என்று அர்த்தம். நம்முடைய ஆனந்தம் ரொம்ப குறைவாக இருப்பதற்கு காரணம் நமக்கு மேலே எண்ணி முடியாத தேவ அசுர சக்திகளுக்கு ஆதிக்கம் இருந்து நாம் அவற்றுக்கு கட்டுப்பட்டு ஆட வேண்டியிருப்பதுதான். நம்மை விட சக்தி அதிகமான தேவதைகளில் பல இனங்கள். அவற்றில் ஒன்றை விட ஒன்றுக்கு சக்தி அதிகம். ஒன்றுக்கு எந்த அளவுக்கு சக்தி அதிகமோ அந்த அளவுக்கு அது அதற்கு கீழ்ப்பட்ட சக்திகளின் ஆதிக்க கட்டுப்பாட்டுக்கு ஆளாகாமல் இருக்கிறது. இந்த ப்ரப்போஷனின்படியே ஒவ்வொரு இனத்துக்கும் ஆனந்தம் ஜாஸ்தியாக இருக்கும். தேவ இனங்களின் முடிவிலே பிரம்மா இருக்கிறார். அதனால் அவருக்கு ஃப்ரீயாக இருப்பதன் ஆனந்தம் ரொம்பவும் அதிகம். அவருடைய ஆனந்தமும் கூட கட்டுப்பாடே அடியோடு இல்லாத ஆனந்தம் இல்லை. அவரும் தகப்பனால் மகாவிஷ்ணுவுக்கு கட்டுப்பட்டவர். பராசக்திக்கு அவளை தவிர எல்லாருமே கட்டுப்பட்டவர்களாதலால் இவரும் கட்டுப்பட்டவர்தான். அதனால் தான் அடியோடு கட்டுப்பாடு இல்லாமல் தன்னை அடக்கி வைக்க யாருமே இல்லாமல் இருக்கிற அம்பாளின் ஆனந்தமானது பிரம்மாதிகளின் ஆனந்தத்தையும் லவலேசமாக்கி விடுகிறது என்று சொல்லியிருக்கிறது. சக்தி ஜாஸ்தியாக ஆக ஆனந்தம் ஜாஸ்தி என்பதால் அந்த சக்தியினாலேயே ஆனந்தம் உண்டாகிறது என்று அர்த்தம் இல்லை. சக்திக்கும் ஆனந்தத்துக்கும் நேர் சம்பந்தமில்லை. ஒருத்தருக்கு தம்மை விட குறைந்த சக்தி உள்ளவர் மீது தம்முடைய சக்தியினால் ஆதிக்கம் செலுத்த முடிகிறது, அவரை கட்டுப்படுத்த முடிகிறது என்பதிலே ஏற்படும் ஆனந்தம் தப்பான அகங்காரத்தில் ஏற்படுவது. அதை முறையான ஆனந்தம் என்று சொல்ல முடியாது. பின்னே சக்தி ஜாஸ்தியானால் ஆனந்தம் எப்படி ஜாஸ்தியாகிறது என்றால், அப்போது நம்மை விடவும் அதிக சக்தியோடு இருந்து கொண்டு நம்மை கட்டுப்படுத்துபவர்கள் குறைச்சலாகி கொண்டு வருகிறார்கள். ஆகையால் நாம் இன்னொருத்தரை ஆள முடிகிறது என்பதை விட நமக்கு மற்றவர்களுடைய ஆளுகையின் கட்டுப்பாடு குறைந்து நம்முடைய சுதந்திரத்தின் எல்லை ஜாஸ்தியாகிறது என்பதாலேயே ஆனந்தம் ஏற்படுகிறது. ஒரு குமாஸ்தா ஆபீசர் ஆகிறார் என்றால் அவர் நல்லவராயிருந்தால் தாம் பிரத்தியார் மீது தாட் பூட் செய்ய முடியும் என்ற ஆனந்தம் அவருக்கு ஏற்படுவதில்லை. ஆனாலும் தமக்கு இப்போது ஆபீசரின் கட்டுப்பாடு இல்லை, சுதந்திரமாக சில காரியம் செய்யலாம், முடிவுகள் எடுக்கலாம் என்பதில் ஆனந்தம் உண்டாகத்தான் செய்யும்.
ஆபீசர் மாதிரியான பெரிய பொசிஷனில் சில பேர் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு குமாஸ்தாக்கள் கட்டுப்பட்டிருப்பதை விட அதிகமாக இவர்கள் இவர்களுக்கும் மேல் அதிகாரிகளிடமோ அல்லது எம்எல்ஏ போன்றவர்களிடமோ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று இருக்கும்போது நம்மை விட அந்த குமாஸ்தா எவ்வளவோ தேவலை, அவனுக்கு இருக்கிற ஃப்ரீடம் நமக்கு இல்லை என்று வருத்தப்படுகிறார்கள். ஆகையால் சக்தியை விட ஃப்ரீடம் தான் ஆனந்தம் தருவது என்று தெரிகிறது. பெரிய கம்பெனிகளில் மேனேஜராக கொடிகட்டி பறந்த சில பேர் ராஜினாமா பண்ணிவிட்டு அதோடு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக சொந்தத்தில் கம்பெனி ஆரம்பிக்கிறார்கள். ஏன் இப்படி வருமானம் வசதி எல்லாவற்றையும் குறைத்து கொண்டு சொந்த பிஸ்னஸ் ஆரம்பித்திருக்கிறீர்கள் என்று கேட்டால், அதுவா, அங்கே என்னதான் பெரிய பொறுப்புகள் பெரிய வருமானம் முதலானது இருந்தாலும் மேலே உள்ள டைரக்டர்களுக்கு ரொம்பவும் ஒபே பண்ணி கொண்டிருக்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் கண்ட்ரோல் தாங்காமல் தான் பாக்கி சமாச்சாரங்களில் நஷ்டம் ஏற்பட்டாலும் ஃப்ரீயாக இருக்கணும் என்று சொந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தது என்கிறார்கள். ஆகையினால் சுதந்திரத்தால் தான் சந்தோஷமே தவிர சக்தியினால் இல்லை. சக்தி அதிகமாகும் போது சந்தோஷம் அதிகமானாலும் கூட அது அப்போது தங்கள் மீது கட்டுப்பாடு குறைவதால் ஏற்படுவதுதான். அதனால்தான் இங்கே பராசக்தியின் பரம ஆனந்தத்தை சொல்லும்போது கூட அவளுடைய மகா சக்தியால் ஆனந்தம் உண்டாகிறது என்கிற அபிப்பிராயத்தை கொடுக்காமல் ஸ்வாத்மானந்த என்று சொல்லியிருக்கிறது. அதாவது அவளுக்கு தன்னுடைய சக்தியை குறித்து ஆனந்தம் ஏற்படாமல் கட்டுப்பாடே இல்லாமல் பரம சுதந்திரத்தோடு இருக்கும் ஆத்மாவை அனுபவித்துக் கொண்டிருப்பதிலேயே இப்படி மகத்தான ஆனந்தம் ஏற்படுகிறதென்று காட்டியிருக்கிறது. ஆத்மாவுக்கும் சக்திக்கும் சம்பந்தமில்லை. சக்தி என்பது வெளியிலே காட்டி இன்னொன்றை நல்லதாகவோ கெட்டதாகவோ பாதிப்பதிலேயே உள்ள விஷயம். ஆத்மாவுக்கு வெளி என்று என்று எதுவும் இல்லை. அது எதையும் எந்த விதத்திலும் பாதிப்பதும் இல்லை. சக்தி துவைதத்தை குறித்தது, ஆத்மா அத்வைதம். சாக்ஷாத் பராசக்திக்கும் கூட சக்தியினால் இல்லாமல் சாந்தமாக ஆத்மாவை அனுபவிப்பதாலேயே மிக உயர்ந்ததான ஆனந்தம் ஏற்படுகிறது. சக்தி ஒரே குணமயம், காரியமயம். ஆத்மா நிர்குண நிஷ்கிரியம். அதைத்தான் சிவம் என்பது. ஆத்மானந்தம் என்கிறார் போல சிவானந்தம் என்றுதான் வார்த்தை உண்டே தவிர சக்தி ஆனந்தம் என்று இல்லை. பராசக்திக்கும் ஆனந்தம் ஆத்மாவில்தான், சிவத்தில்தான். அவள் தட்சிணாமூர்த்தியாக இருந்து கொண்டு பிறருக்கும் ஞானமாகிய இந்த சிவானந்தத்தை தருவதாக சகஸ்ரநாமத்தில் வருகிறது. தட்சிணாமூர்த்தி ரூபிணி சனகாதி சமாராத்யா சிவஞான பிரதாயினி.
அந்த மகா பெரியவளான பராசக்திக்கு கிடைக்கும் ஆத்ம ஆனந்தம் நமக்கும் அனுபூதி நிலையில் பரிபூர்ணமாக உரியதே ஆகும். ஆத்மா என்னும்போது அதில் மகா சக்தியான அம்பாளின் ஆத்மா, அல்ப சக்தர்களான நம்முடைய ஆத்மா, நம்மை விடவும் அல்ப சக்தி படைத்ததான கொசுவின் ஆத்மா என்று வித்தியாசமில்லை. இருப்பது ஒரே ஆத்மாதான். அது சக்தியிலே அம்பாளிடம் பூர்ணமாகவும் மற்றவர்களிடம் அந்த சக்தியின் கோடானு கோடியில் ஒரு பங்காகவும் வேஷம் போட்டு கொண்டிருந்தாலும் வேஷமில்லாத அடிப்படையிலே எல்லாரிடமும் ஒன்றாகவேதான் இருக்கிறது. அதனால் ஒரு பிரம்மாவே கூட துவைத நிலையில் இருக்கும்போது பெறக்கூடிய ஆனந்தத்தை விடவும் கோடி கோடி மடங்கு பெரிதான ஆனந்தத்தை நாம் அத்வைதமாக ஆத்மா அனுசந்தானம் பண்ணும்போது அனுபவிக்கலாம். அந்த ஆனந்தம் எப்படிப்பட்டதென்று இப்போது நமக்கு புரியாது. இத்தனை செயல்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மூலமான அம்பாளும் கூட செயலில்லாத வெளி உணர்ச்சி இல்லாத அந்த ஆத்மா ஆனந்தத்தில்தான் முழுகியிருக்கிறாள் என்றால் அது நமக்கு புரியாது. பூர்ண அமைதியிலேயே பூரித்த ஆனந்தமாயும் இருக்கிற நிலை அது. பூர்ண அமைதியே அதை தெரிந்து கொண்டு அனுபவிக்கும் பூரித்த உணர்வு நிலையாகவும் அப்போது இருக்கிறது.